வெள்ளிக்கோளின் நிறம் என்ன? ஏ கருப்பு, பி வெண்மை, சி சிவப்பு, டி மஞ்சள். சரியான விடை பி வெண்மை. கிரகங்களின் எண்ணிக்கை மொத்தம் எத்தனை? ஏ 6, பி 7, சி 5, டி 9. சரியான விடை பி 7. ஏழு குன்றுகளின் நகரம் என அழைக்கப்படும் நகரம் எது? A Mumbai, B Kolkata, C Rome, D Mangalore. சரியான விடை சி ரோம். வீரர் என்று அழைக்கப்படுபவர் யார்? A Gandhi, B Kamarajar, C Nehru, D சுபாஷ் சந்திரபோஸ். சரியான விடை பி காமராசர். சைக்கிளில் அலுவலகம் செல்வதற்கு அதிக சம்பளம் வழங்கும் நாடு எது? A Japan, B Netherlands, C தென்கொரியா, டி பின்லாந்து. சரியான விடை பி நெதர்லாந்து.